இராஜபாளையத்தில் தந்தையை இழந்து வாடும் 12 வயது சிறுவன் தான் சேமித்த பணத்தை முதலமைச்சர் நிதிக்காக வட்டாட்சியரிடம் வழங்கினார். virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் சம்மந்தபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராமகிருஷ்ணன். இவர் கடந்த 5 மாதங்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். இவரது மனைவி கனகா, இவரது மகன் நிரஞ்சன் குமார் ஆகிய இருவரும் தனியாக வாழ்ந்து வருகின்றனர். இவரது மனைவி கனகா அருகில் உள்ள மாணவர்களுக்கு டியூசன் எடுத்து தனது வாழ்க்கையை நடத்தி வருகிறார். இந்நிலையில் உலகம் முழுவதும் கொரோனா அதிகரித்து வரும் நிலையில், குறிப்பாக தமிழகத்தில் தொற்று அதிகரித்து உயிர் பலிகள் அதிகமாகி வருகின்ற நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் தொலைக்காட்சி மூலமாக கொரோனாவிற்கு நிதி கொடுக்க முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இதை அறிந்த நிரஞ்சன் குமார் தனது தகப்பனார் இறந்த நிலையில் அவரை பார்க்க வருபவர்கள் செலவுக்காக 100, 200 என கொடுக்கும் பணத்தை தனக்கு தேவையான தின்பண்டங்கள் வாங்கியது போக மீதமுள்ள பணத்தை சேர்த்து வைத்துள்ளார். இதில் சைக்கிள் வாங்க வேண்டும் என நினைத்து வைத்திருந்த 1000 ரூபாய் பணத்தை ராஜபாளையம் வட்டாட்சியர் ரங்கநாதனிடம் முதல்வர் நிதிக்காக ரூபாய் 1000 வழங்கினார். வட்டாட்சியர் 1000 ரூபாய் வழங்கிய நிரஞ்சனை பாராட்டி நன்றாக படிக்க வேண்டும், எந்த உதவி வேண்டுமானாலும் கேளுங்கள், செய்து தருகிறேன் என கூறினார். சிறுவன் கூறும் பொழுது, உயிர் பலி அதிகரித்து வரும் இந்த நாளில் பலர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். முதலமைச்சர் நிதி கேட்டுள்ளார். என்னால் முடிந்த 1000 ரூபாயை கொடுத்துள்ளேன். இதேபோல் அனைவரும் தங்களால் ஆன நிதியை தமிழக அரசுக்கு வழங்க முன்வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
என் பேர் நிரஞ்சன் குமார். நான் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இப்போ கொரோனா நிறையா இருக்கிறத நான் நியூஸில் பார்த்தேன். முதலமைச்சர் சொல்லையில் அப்போல நிதி பணம் கேட்டிருந்தாங்க. நான் சைக்கிள் வாங்க வச்சுருந்த காசுலேருந்து 1000 ரூபா தாரேன். இப்போ எங்கள் அப்பா இறந்து 5 மாதம் ஆகுது. இப்போ சொந்தக்காரங்க வந்து பார்த்துட்டு போகையில எனக்கு செலவுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தாங்க. அந்த காசுலேருந்து பாதி காசு தந்திருக்கேன். இது நான் தாசில்தார்கிட்ட கொடுத்துருக்கேன். இப்போ எல்லோரும் கொரோனா நிதி காசுக்காண்டி கொடுக்கணுன்னு கேட்டுக்கிறேன்.